நமஸ்காரம். SIVARUDHRAA CHANNEL நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம பரிகாரம், பரிகார ஸ்தலங்கள் இதெல்லாம் பார்த்துட்டுருக்கோம். இதில் நம்ம இப்போ பார்க்க போகிறது திருச்செந்தூர். மிக மிக பழமையானதொரு கோவில், முருகன் அருள் பாலிக்கக்கூடிய ஸ்தலங்கள். அதில் இதுவும் ஒன்று. அங்காரகன், மேஷம் விருச்சிகம் இந்த ராசிகளுக்கு அதிபதியானவன் அங்காரகன். செவ்வாய், அந்த செவ்வாய் தோஷம் உள்ளவர்களோ அல்லது செவ்வாய் உச்சம் பெற வேண்டும், அவன் நமக்கு ஒளி தர வேண்டும் என்று எண்ணுபவர்களோ பரிகாரம் வேண்டி செய்யக்கூடிய செயல்கள், எடுக்கக்கூடிய முடிவுகள், சென்று வரக்கூடிய திருத்தலங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதில் முக்கியமான ஒரு தலம் திருச்செந்தூர். முருகனுக்கு ஏற்றம் தரக்கூடிய தலம். ரெண்டாவது, ஒரு புதன் ஏற்றமாக இருக்கக்கூடியதும் புதனும் செவ்வாயும் ஒளிபெறச் செய்யக்கூடியதுமான ஸ்தலம் அப்படின்னா திருச்செந்தூர். படிப்பு சரியாக வரல அப்படின்னா எப்படி ஹயக்ரீவனை நாம் வேண்டுகிறோமோ அதே போன்று ஞானம் பெற வேண்டும் என்றால் திருச்செந்தூர் சென்று வர வேண்டும். பல சித்தர்கள் எப்படி பழனியை உருவாக்கினார்களோ, பழனியில் பூஜித்தார்களோ, பூஜை செய்கின்றார்களோ, தற்போதும் செய்து வருகிறார்களோ, அதே போன்று பல சித்தர்கள் இருக்கக்கூடியதோர் இடம், வழிபாடு செய்து வரக்கூடிய தலம் திருச்செந்தூர். திருச்செந்தூர் சென்று வந்தோமேயானால் எப்படி திருப்பதி சென்று வந்தால் திருப்பம் நேரிடும் என்று சொல்வார்கள், அதே போல திருச்செந்தூர் சென்று வந்தால் திருப்பம் நேரிடும். திருச்செந்தூர் சென்று முருகனை தரிசித்து, இப்பெல்லாம் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு சார், நிறைய பைசா சார்ஜ் பண்ணுறாங்க, நான் ஒத்துக்கிறேன், கஷ்டம்தான். ஆனாலும் அவனுடைய அருள் பெற வேண்டும். நாம் அவனை சென்று தரிசனம் செய்வதற்கு செவ்வாய்க்கிழமை தேர்ந்தெடுப்போம், மிக மிக நல்லது. முருகனை சென்று தரிசிப்பது அவனுடைய அருளை பெறுவதற்கு. அங்கே போனோம்னா கட்டாயம் கடலில் நீராட வேண்டும். அந்த நாழிக்கடலில் நீராடுகிறோமோ இல்லையோ, அந்த திருச்செந்தூர் கடல் என சூரபதுமனை வதைத்த இடம், அந்த ரத்தம் சிந்திய இடம். அதனால் அந்த கடலிலே நாம் நீராட வேண்டும். நம்முடைய பாபங்களை எல்லாம் போக்கக்கூடியது ஒரு ஸ்தலமாக விளங்கக்கூடியது திருச்செந்தூர். திருச்செந்தூர் முருகனுக்கு இன்னொரு மேன்மை, திருமால் மருகன் என்று அழைக்கக்கூடியவன் முருகன். அந்த திருமாலும் கூடவே அமைந்திருக்கிறான். செந்தூர் முருகன் மிகவும் விசேஷம். எப்படி நமக்கு நெல்லையப்பரோடு கூடவே பெருமாளும் இருக்கிறார். அதே மாதிரி சிதம்பரத்தில் பெருமாளும் இருக்கிறார். அதே போன்று இங்கே திருச்செந்தூரிலும் பெருமானும் கூடவே இருந்த மருகனை ஆசீர்வாதம் செய்கின்றனர். அதனால் நாம் வணங்கி வரும்போது, சுற்றி வரும்போது அந்த பெருமாளையும் தரிசித்து அவனுடைய அருளையும் வாங்கி வருவது மிக மிக ஏற்றம் தரக்கூடியது. நம்ம போகிற நாள் அப்படின்னா ஒரு கிட்டத்தட்ட 2-3 மணி நேரம் அந்த ஊரில் இருப்பதற்கு சித்தமாக செல்ல வேண்டும். இன்னும் சொல்லணும்னா இரவு அந்த ஊரில் தங்கினா ரொம்ப நல்லது சார். முருகனை தரிசித்து விட்டு வந்தாலும், தரிசித்து விட்டு வருவதற்கு முதனாலும் நாம் அங்கே தங்கினோம்னா ரொம்ப நல்லது. கட்டாயம் முருகனுடைய நாமாக்களை சொல்லி வணங்க வேண்டும். முடிந்தால் அர்ச்சனை செய்து வருவது மிக மிக நலம். அந்த திருச்செந்தூர் முருகனை நாம் செய்து வணங்கி வந்தோமேயானால் வாழ்க்கையில் நமக்கு மேன்மை நடக்கணும் அப்படின்னா மேன்மை பெறணும், ஒரு இன்க்ரிமெண்ட் வேணும், ஒரு ப்ரமோஷன் வேணும், இங்கேருந்து வெளிநாடு போகணும், இப்படியெல்லாம் ஆசைகள் இருக்கக்கூடியவர்கள் அதை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு பெரும் ஸ்தலமாக இந்த திருச்செந்தூர் முருகன் அருள் பாலிக்கிறார். அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது சார். ஆனால் நமக்கு நம்பிக்கை இருக்கணும். கார்த்தால ஏந்திருந்தோம்னா இந்த நாள் நல்ல நாளாக அமையும், நாம் நினைச்சதெல்லாம் சாதிக்கக்கூடிய திறமை நமக்கு இருக்குது, இந்த எக்ஸாமை நாம் நிச்சயம் பாஸ் ஆகிடுவோம் அப்படின்னு நாம் நம்புகிற மாதிரி முருகனை சென்று நாம் சேவித்தால், வணங்கினால், வணங்கிவிட்டு வந்தோமையானால் நமக்கு அனைத்து விதமான நன்மைகளும் நடக்கும் என்று நம்ப வேண்டும். ஒரு 6 மாதம் நம்மால் 6 முறை, 6 மாதம் கூட இல்லை, 6 முறை 2 வருஷத்தை கூட வச்சுக்கலாம். நாம் சென்று வணங்கி வந்தோமையானால் நிச்சயமாக நாம் நினைக்கக்கூடிய அனைத்து விதமான சகல சௌகரியங்களும் நமக்கு வந்து சேரும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. நன்றி, வணக்கம்.